Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனால் ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நம்முடைய துக்கங்கள் சந்தோஷமாக மாறும். நேற்றைய தினத்திலே உன் துக்க நாட்கள் முடிந்து போகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தையை பேசினேன். இன்றைக்கு இந்த துக்கத்தை குறித்து மறுபடியும் நான் பேச விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இப்படி பலவிதமான துக்கங்களை மனிதர்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவித்து அனுபவித்து வருகிறபடினாலே கர்த்தர் இந்த வார்த்தை எனக்கு உணர்த்தினார். இன்றைக்கு எத்தனையோ சூழ்நிலைகளிலே மனிதர்கள் அவருடைய வாழ்விலே மீளா துயரத்துடன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். உலகம் நம்மை பார்த்து சந்தோஷப்படுமாம், ஆனால் நாம் அழுது புலம்புவோமா? ஆனால் வேதம் சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அதற்கு முன்பதாக ஒரு வார்த்தை இணைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, ஆனாலும் என்று சொல்லி. நான் மறுபடியும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவர் சொல்றார், நீங்கள் அழுது புலம்புவீர்கள் ஒன்று. ரெண்டாவது, உலகமோ சந்தோஷப்படும் ரெண்டு. மூன்று, நீங்கள் துக்கப்படுவீர்கள் நாலு. ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நாம துக்கமா இருக்கப்ப சிலர் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவன் சிக்கிக்கிட்டானே, இவனுக்கு இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துருச்சுல அப்படின்னு சொல்லி. நீரோ என்று சொல்லக்கூடியதான ஒரு மன்னன் பழைய நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா, பழைய காலத்துல அவன் சில மனிதர்களை கொலை செய்தான். எப்படி கொலை செய்தான்னு சொன்னா, உயிரோட அவர்களை எரிப்பானான். அவர்கள் வேதனைப்படுகிற பார்த்து, அந்த மரண போராட்டத்திற்குள்ள அவர்கள் இருக்கிறத பார்த்து அவன் ஃபிடில் வாசிச்சு கொண்டு இருப்பானான், அதாவது புல்லாங்குழல் ஊதி கொண்டு இருப்பான். அப்போ நாம அந்த சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அவனை பார்த்தா நமக்கு எப்படி இருக்கும்? அது போல அவன் ஒருவர் படுகிற துக்கத்தை கண்டு சந்தோஷப்படுகிற மனுஷனா இருந்திருக்கான். இன்றைக்கும் சில மனுஷர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. ஒருத்தவங்க விழுந்துட்டாங்க, ஒருத்தவங்க தவறு செஞ்சுட்டாங்க, ஒருத்தவங்க தப்புக்குள்ள இருக்கிறாங்க, ஒருத்தவங்க பெரிய சாபம் போல அவங்களுடைய வாழ்க்கையில நடந்துருச்சு, இல்ல கடன் வருத்தம், கடன் பிரச்சனை, இதெல்லாம் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நான் இப்போ ஒரு சில நிமிடத்திற்கு முன்பதாக ஒரு ஒரு டைட்டில் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப அதுல பாத்தீங்கன்னு சொன்னா, நாம் ஏழையா இருக்கிறோம்னு சொல்லி நமக்கு உதவாதவர்கள், அல்லது நான் பணக்காரனாய் ஆகிவிட்டேன், இனி நான் ஏன் இதை செய்ய வேண்டும், கர்த்தரே அவர்களுக்கு செய்யட்டும் என்று எண்ணுகிறவர்கள். இந்த தலைப்பின் கீழே ஒரு டைட்டில் ஒன்று, ஒரு ஆர்டிக்ஸ் ஒன்று படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ மனுஷன் இன்னைக்கு ஒருத்தவன் துக்கத்துல இருக்கான், ஒருத்தவன் முடியாம இருக்கிறான் அப்படின்னா அவனை விசாரிக்கிறதற்கோ அல்லது அவனுக்கு உதவி செய்கிறதற்கோ இன்றைக்கு மனுஷனுடைய நிலைமை இன்றைய காலகட்டத்திலே நான் சொல்லுகிறேன். அப்படி சில மனுஷர்கள் தான் இருக்கிறாங்க, எல்லோருமே அப்படி கிடையாது. ஆனா வசனம் சொல்லுது, உலகம் உங்களை பார்த்து சந்தோஷப்படுமா, நீங்க விழுந்தீங்கன்னா சந்தோஷப்படுமா, நீங்க அழுதீங்கன்னா அவங்க சந்தோஷப்படுவாங்களாம். ஆனா ஒரே ஒரு காரியம் ஆண்டவர் நம்மளை தேற்றுகிற ஒரே ஒரு விதம் என்னன்னா, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்றாருங்க. அதனால உங்க வாழ்க்கையில எந்த காரியத்துல நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கீங்க? உங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கிறீங்களா? பொருளாதாரத்துல குறைவுபட்டு காணப்படுகிறதா? அல்லது உங்களுடைய சொந்தங்கள் அல்லது உடன்பிறப்புகள் அவர்களை நீங்க இழந்திருக்கீங்களா? நிச்சயம் ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி. இந்த ஆறுதலான வார்த்தையை ஆண்டவரே அவர் சொல்லியிருக்கிறதுனால நிச்சயமா உலகம் நம்மளை பார்த்து சந்தோஷப்பட்டாலும் தேவனுடைய அன்பு நம்மை பார்த்து அது மகிழ்விக்க கூடியதா இருக்கிறது. ஆகவே இந்த நாளிலே உங்களுடைய துக்கங்களை நினைத்து புலம்பாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிற போராட்டங்களை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் எங்களிடத்துல மறுபடியும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று இடைபடுகிறதற்காய் நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற யாராக இருந்தாலும் அவர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். பாதுகாத்துக் கொள்ளும் நாளிலே எங்கள் ஒவ்வொருவரும் நடத்தும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.